Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் ஆசிரியராக வந்து தொடர டெட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக இந்த வீடியோவில் அப்டேட் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பதவி உயர்வுக்கு டெட்டு கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்ச்சி பெறாவிட்டால் வேலை பறிபோகும். உச்சநீதிமன்ற தீர்ப்பின் முழு விவரங்கள். இதில் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், சிறுபான்மை கல்வி நிறுவன பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு டெட் கட்டாயம். கண்டிப்பாக டெட்டில் வந்து பார்த்தோன்னா பாஸ் ஆனால் மட்டும்தான் அரசு பள்ளி ஆசிரியராக வந்து பார்த்தோன்னா தொடர முடியும். தனியார் நீங்களான அனைத்து பள்ளி ஆசிரியர்களும் பள்ளியில் தொடர டெட் கட்டாயம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸப்ட் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகள், அதாவது வந்து மெட்ரிகுலேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலக்கு. ஸோ அவங்க வந்து டெட் பாஸ் பண்ணாலும் சரி பாஸ் பண்ணாலும் சரி அவங்க வந்து இதில் வரமாட்டாங்க. மெயினாக கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் எய்டடு இதில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் டெட்டு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ப்ரைவேட் ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் டெட்டு பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி பாஸ் பண்ணாலும் சரி அவங்க இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வரமாட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கட்டாய கல்வி உரிமை சட்டம் அமலுக்கு வரும் முன் ஆசிரியர் பணியில் சேர்ந்தவர்களும் டெட் தேர்வு எழுத வேண்டும். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கட்டாய கல்வி உரிமை சட்டம் அமலுக்கு வரும் முன்பு ஆசிரியர் பணியில் சேர்ந்தவர்களும் டெட் தேர்வு எழுத வேண்டும். கண்டிப்பாக இவங்களும் வந்து எழுதணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஆர்டிஐ அமலுக்கு வரும் முன்பு ஆசிரியர் பணியில் சேர்ந்து ஓய்வு பெற ஐந்து ஆண்டுகள் உள்ளவர்களுக்கு டெட் தேர்வில் எழுதுவதிலிருந்து விலக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆர்டிஐ அமலுக்கு வரும்போது அப்போ ஆசிரியர் பணியில் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்திருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற ஐந்து ஆண்டுகள் உள்ளவர்கள், அதாவது ரிட்டையர் ஆகிறதுக்கு ஐந்து ஆண்டு உள்ளவர்கள் மட்டும் டெட் எழுவதில் எழுதுவதிலிருந்து விலக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆர்டிஐ அமலுக்கு வரும் முன் பணியில் சேர்ந்த ஆசிரியராக உள்ளவர்கள் இரண்டு ஆண்டுக்குள் டெட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுவது கட்டாயம். ஆர்டிஐ அமலுக்கு வரும் முன்பு பள்ளியில் சேர்ந்த ஆசிரியராக உள்ளவர்கள் ரெண்டு ஆண்டுக்குள் டெட் தேர்வு தேர்ச்சி பெறுவது கட்டாயம். டெட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் கட்டாய ஓய்வு அளிக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியராக பணியாற்றுவோர் டெட் எழுதாவிட்டால் விருப்ப ஓய்வு பெறலாம். டெட் எழுத விரும்பாத ஆசிரியர்கள் பணியை விட்டு விலகலாம் அல்லது இறுதி சலுகையுடன் கட்டாய ஓய்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு அதிரடியான அறிவிப்பை சுப்ரீம் கோர்ட் தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டெட் தேர்வு எழுத விருப்பம் இல்லாவிட்டால் பணியில் இருந்து விலகலாம். டெட் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களுக்கு கட்டாய ஓய்வு அளிக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு.
டெட் எழுத விரும்பாதவர்கள் பணியினை விட்டு விலகலாம் அல்லது இறுதி சலுகையுடன் கட்டாய ஓய்வுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ கண்டிப்பாக டெட்டை வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பண்ணிட்டாங்க. அரசு பள்ளிகளில் ஆசிரியராக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ டெட்டு வந்து இல்லாமல் இருக்கும். அப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சீனியாரிட்டியை பேஸ் பண்ணி போஸ்டிங் வாங்கியிருப்பாங்க. இன்க்ளூடிங் அவங்க முதற்கொண்டு அந்த ப்ரொமோஷன் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு இந்த முன்னுரிமையெல்லாம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.